பல விஷயங்கள் போயிட்டு இருக்குது. எங்களால் முடிஞ்ச ப்ரமோஷனை பண்ணணும்னு நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம். கடுக்கா திரைப்படம் இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். சொன்னோன்னே சுத்தி நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நாங்கள் ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்டாக பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நானும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ கடுக்கா படம் இவர் சொன்னப்போ அது ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட்னு சொன்ன உடனே I wanted to give my support. கண்டிப்பாக நான் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வருவேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஒரு லேட் 90s early 2000ஸோட அந்த லவ் ஃபீல் தான் எனக்கு கிடச்சிது. அதுவும் ஒரு கிராமத்தில் ஒரு love subject, female orient love சப்ஜெக்ட்னு எனக்கு அது பார்க்குறப்போ ஓகே படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு எனக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஜாஸ்தியாயிருச்சு. ஸோ கண்டிப்பாக நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு தான் ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட்னாலே வந்து அது ஒரு தனியான ஒரு ஃபீல் கொடுக்குதுன்றதுனால என் சப்போர்ட் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும் சார். Thank you.
அவங்கள ப்ரமோஷன் லிஸ்ட்டு.
Okay okay. ஏய் நாகராஜ், ஒரு நிமிஷம்.
அண்ணா கொஞ்சம்.
ஓகே ஓகே ஓகே, சார் மறைச்சிடாதீங்க. அப்படியே மேலே லிஃப்ட்டில் போயிடுங்க.
சரிங்க, வேலுநாச்சியாரோட அவங்களோட இது லான்ச் பண்ணிருக்கீங்க. அவங்க வந்து ஒரு வீரமங்கை. இவங்க வந்து ஒரு தவறான முறையில வந்து பிரபலமானவங்க. இவங்களை வச்சு அவங்களை நீங்க இது பண்றதுனால அவங்கள அவமதிக்கிறதா உங்களுக்கு தெரியும்.
சார், நீங்கள் தவறான முறையில் நீங்கள் எதை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இது வந்து ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். அது அவங்க சப்போர்ட் பண்ணணும் வந்து எனக்கு பெரிய விஷயம் ஆக்சுவலாக. பட் அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல. அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல. பட் அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல. அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. தமிழ்நாடு நம்ம ஓப்பனாக சொல்லணும்னா, நம்ம பெண்களை எந்த அளவுக்கு உயர்வாக நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட பண்பாடு வெளியே தெரியும். ஆக்சுவலாக அது தமிழர்களோட பண்பாடு எப்பயுமே. பட் அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல அவங்க. பட் அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல. அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல. அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்னு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு ஆதரவு குரல் கடுக்கா திரைப்படம் கொடுக்கும்.
அவங்க லான்ச் பண்றதை நாங்கள் வரவேற்கிறோம் சார். ஆனா இவங்க மேடம் வந்து அதை லான்ச் பண்றது இவங்க அவமதிக்கிறதா எங்களுக்கு feel ஆகுது.
பட் அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல. அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல. பட் அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல. அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. இல்லை இல்லை, நம்ம நீங்கள் எப்பயுமே அப்படி நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்துல என்னைக்குமே என்ன நடக்குன்னு தெரியும், விக்டிம் ஆகிறவங்க தான் எல்லாருமே. பெண்களுக்கு எப்பயுமே ஆதரவாக கடுக்கா திரைப்படம் இருக்கும்.
இதான் ஏன் இருக்கு ஃபுல்லாக.
பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். லாஸ்ட் டைம் நல்லா பண்ணியிருந்தீங்க. நம்ம கடுக்கா படம் பாட்டு நல்லா ரீச் ஆகிட்டு இருக்குது. தேவா சாரோட பாட்டு.
ஸோ தேவாசார் ஆசீர்வாதத்தில் கடுக்கா படத்தில் ஒரு பாட்டு நல்லா ரீச் ஆகிட்டு இருந்தது. ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த சப்போர்ட் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே. இன்னைக்கு வழக்கம் போல் நம்ம இன்னும் 2 போஸ்டர் லான்ச் பண்ணுறோம் உங்கள் முன்னாடி. லாஸ்ட் டைம் பார்த்திபன் சார், அம்மா கிருஷ்ணன், சிவா சார் எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு போஸ்டர் லான்ச்சு, பாட்டு ரீல் லான்ச் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டைம் வந்து நமக்கு ஆக்டர் Sruthi Narayanan சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிறாங்க. Thank you, thank you ma'am. Jenish distributor Jenish வந்திருக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் என்னோட ஒரு சின்ன இது. Thank you so much for Pasiyilla Tamilagam கேள்விப்பட்டிருப்பீங்க, சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன். ஒரு 10 வருஷமா நாங்கள் இணைந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். ஜின்னா முதலாயுதம் சிலம்பாட்ட பள்ளி கண்ணதாசன். ஆக்சுவலாக என்னன்னா, இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் நம்ம லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லேயே, கடுக்கா திரைப்படம். கொஞ்சம் ரீசெண்டாக ஒரு அரசு பேருந்து நிற்காம தன்னோட பள்ளி படிப்புக்கு 12th கரெக்டாக எக்ஸாம் அன்னைக்கு ஒரு அரசு பேருந்து நிற்காம போயிடுச்சு. சுஹாசினி இவங்க தான். அவங்க கரெக்டாக அந்த பஸ்ஸை பிடிச்சி தமிழ்நாட்டுக்கே உற்சாகம் கொடுக்குற அளவுக்கு ஓடி அந்த பாஸ் பண்ணி 437 மார்க் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். ஸோ அவங்க வச்சு தான் இப்போ நம்ம வந்து ஒரு போஸ்டர், அவங்களும் ஒரு போஸ்டர் லான்ச் பண்ணுறாங்க நமக்கு. ஃபர்ஸ்ட் போஸ்டர் லான்ச் பண்ணிடலாம். நன்றி சொல்லணும். மீடியா மூலியமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இவங்க சுஹாசினிக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றதுக்கு. கலாட்டா மீடியால இருந்து எல்லா மீடியா பிஹைண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே இவங்களோட வீடியோ இவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்பட்டுச்சு. பட் அந்த உதவி செய்யறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூட்டி ஒன்று பரிசா தரோம் அவங்களுக்கு. இந்த காலேஜ் படிக்க உதவியா இருக்கு. அதனாலதான் அவங்க இந்த போஸ்டர் லான்ச் பண்ணா நல்லா இருக்கும் தான் அவங்கள கூப்பிட்டுருந்தேன் நான். ஆக்சுவலா உட்காந்துடல இப்போ எல்லாம்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், போட்டோ. சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க.
ஹெல்ப் தான், ஒரு நம்பிக்கை கொடுக்க என்னால முடிஞ்ச நம்பிக்கை கொடுக்க. ஸோ.
நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். என்னுடைய அருமை நண்பர் கௌரிஸ் அவர்கள் நடித்து வெளியிருக்கக்கூடிய கடுக்கா திரைப்படம் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இவர் வந்து கடந்த ஒரு 10 வருடமாக எனக்கு இணைப்பில் இருக்கிறாரு. சினிமா துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணணும்னு சொல்லிட்டு, கலைத்துறையில் இந்த உலகம் அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெரிய கப்பலில் வந்து ஒரு பெரிய பதவியில் இருந்தார். அந்த வேலையை எல்லாமே துச்சமான உதறி தள்ளிட்டு இந்த சினிமாவை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறாரு. சினிமாவோட மட்டும் இல்லாமல் இந்த சினிமா மூலமாக இந்த மக்களுக்கு ஏதாவது நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு உயரிய எண்ணத்தில் இவர் வந்து இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்காரு. நான் என்னோட பேர் பார்த்தீங்கன்னா முகமது அலி ஜின்னா, பசியில்லா தமிழகம்னு சொல்லி நம்ம ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கிறோம். எங்கள் ட்ரஸ்டோடி சேர்ந்து நிறைய அனாதைகள், ஆதரவில்லாத மக்கள் நிறைய பேரை மீட்டெடுக்கிறதுக்கு கௌரிஸ் வந்து நிறைய முயற்சி எடுத்திருக்காரு. நான் பொதுவாக சினிமா துறையை சார்ந்தவன் கிடையாது. நாங்கள் வந்து ஒரு சமூக ஆர்வலர். இந்த சமூகத்துக்காக அனாதைகளாக யாரும் இருக்கக்கூடாது, அனாதையாக யாரும் இறக்கவும் கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து அவங்களுக்கான பணிகள் செஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம நடிகர் கதாநாயகன் விஜய் கௌரிஸ் வந்து எங்கள் கூட ஒரு 10 ஆண்டுகளாக இந்த மக்களுக்கான சேவைகளை நிறைய ஈடுபட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரியான ஒரு கலைஞர்கள் உருவாகும் போது இந்த சமூகத்துக்கு ஒரு நிறைய பயனுள்ளதாக அமையும். ஸோ இந்த கடுக்கா படத்துடைய ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, அது உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து அதாவது லோ பட்ஜெட் படம் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய வகையில் ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கௌரிஸ்க்கு வந்து கண்டிப்பாக ப்ரமோஷன் தேவை. அந்த ப்ரமோஷனுமே எப்படி அப்படின்னா யாருக்காவது ஒரு வாழ்வு கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு இந்த பள்ளி மாணவி, நல்லா படிக்கக்கூடிய மாணவிக்கு ஒரு 2 சக்கர வாகனம் வந்து அன்பளிப்பாக கொடுத்தாங்க. இது வந்து 2 வகையில் எடுத்துக்கலாம். ஒன்று, இவங்களுக்கான மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் எடுத்துக்கலாம். ரெண்டாவது, அந்த வாய்ப்பு மூலமாக இன்னொரு குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக அமையும், அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய பயனுள்ளதாக அமையும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய கடுக்கா படத்துடைய ஹீரோ விஜய் கௌரிஸ் அவர் நடித்து வெளிவரக்கூடிய இந்த படத்துக்கு பத்திரிகையாளராகிய உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் நீங்கள் கொடுக்கணும்னு கேட்டு மீண்டும் இந்த படம் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you.
எல்லாருக்கும் நன்றி. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெரிய thanks சொன்னால் தேவதாருக்கு சொன்னோம். நாங்கள் போய் அப்ரோச் பண்ண எங்களுக்கு பாடி கொடுத்தாரு. ப்ளஸ் இன்னொரு சிங்கர் பாடிருக்காரு, கிரீஷ்னு சொல்லி, அவரும் என்னோடய ஃப்ரெண்ட். அவரும் நல்லா 2 சாங் பாடியிருக்காரு. அதில் ஒரு சாங் கிரீஷ் பாடியிருக்காரு, அதுவும் நல்லா வந்திருக்கு. ப்ளஸ் நம்ம டேரக்டர் முருகராசு, அவர் அந்த கதையை சொல்லி நிறைய டியூன் போட்டோம், அதை 2 செலக்ட் பண்ணார். ரொம்ப சந்தோஷம், எல்லாம் நல்லா வந்திருக்கு. கௌரிஷ்க்கும் ரொம்ப thanks, நன்றி.
ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
நினைக்கிறேன். மீடியா மூலியமா தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஒரு உதவி செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் தெரிய வருது. ஸோ எல்லா மீடியாவுக்கும் நன்றி சொல்லிட்டு இப்போ சுஹாசினி அவங்க இன்னைக்கு எனக்கு லான்ச் பண்ண வந்தது நான் பெருமையாக தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்னோட நம்ம கடுக்கா படத்தோட போஸ்ட் லான்ச் பண்ணதும் ஒரு வாரம்.
என் பேர் சுகாஷினி, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்து கொத்தக்கோட்டையில் இருக்கிறேன். விஜய் கௌரி சாருக்கு ரொம்ப thanks சொல்கிறேன். எங்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்துருக்குறாங்க. எதிர்பார்க்கவே இல்லை ஸ்கூட்டிலாம் கொடுப்பாங்கன்னு. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். அவங்க படம் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள் சார்.
தொடர்ந்து நீங்களும் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி. Thank you. இது கிளிக் பண்ணுவோம், லான்ச் பண்ணிடலாமா? படத்தோட மூணாவது ப்ரோமோ ரீலை லான்ச் பண்றதுக்காக ஸ்ருதி நாராயணன் வந்திருந்தாங்க. ஆல்ரெடி தேவசாரோட பாட்டு ஆல்ரெடி ஹிட்டா எல்லா சோஷியல் மீடியாலையும் ஹிட்டாக ஓடிட்டு இருக்குது. இப்போ மூணாவது ரீலையும் லான்ச் பண்ணுவோம். மீடியா நண்பர்கள் ஐடியா கொடுத்துருக்க மீனாட்சி சுந்தரம் சார் எல்லாத்துக்குமே அவரெல்லாம் கேட்க மாட்டார் கண்டிப்பா. மீடியாவில் பல விஷயங்கள் போயிட்டு இருக்குது. எங்களால் முடிஞ்ச ப்ரொமோஷனை பண்ணணும்னு நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம். கடுக்கா திரைப்படம் இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். சொன்னோன்னே சுத்தி நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நாங்கள் ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்டாக பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நானும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்திபன் சார், அம்மா கிருஷ்ணன் சிவா சார் எல்லாருமே நம்மளோட போஸ்டர்ஸு ட்ரெய்லர்ஸ் எல்லாம் லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. கூடிய விரைவில் ட்ரெய்லர் லான்ச் ஆக போகுது நெக்ஸ்ட் ஒரு 2 வீக்ஸ்க்குள்ள. அவங்க ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ கடுக்கா படம் இவர் சொன்னப்போ அது ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட்னு சொன்ன உடனே I wanted to give my support. கண்டிப்பாக நான் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வருவேன்னு நான் சொல்லியிருந்தேன். நானும் ட்ரெய்லர் பார்த்துருந்தேன். ட்ரெய்லர் பார்த்தோன்னே எனக்கு வந்து இந்த ஒரு லேட் 90s early 2000s அந்த லவ் ஃபீல் தான் எனக்கு கிடச்சிது. அதுவும் ஒரு கிராமத்தில் ஒரு love subject, female orient love சப்ஜெக்ட்னோடனே எனக்கு அது பார்க்குறப்போ ஓகே படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு எனக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ படம் ரிலீஸ்க்காக கண்டிப்பாக நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து டீமுக்கும் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அதுதான் ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட்னாலே வந்து அது ஒரு தனியான ஒரு ஃபீல் கொடுக்குதுன்றதுனால என் சப்போர்ட் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும் sir. Thank you.
Thank you so much. So media எல்லாருமே thanks.
Sir, இது மூணாவது ப்ரெஸ் மீட்டு, ஹீரோயின் வரவே இல்லை, என்ன சார் பிரச்சனை?
ஹீரோயின் அடுத்த ஆடியோ லான்ச் வரேன்னு சொல்லி எல்லாரும் ஷூட்டிங்ல இருக்கிறாங்க. காலையில் எல்லாருமே மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
இல்லை, போன வாட்டி கேட்டப்போ இந்த வாட்டி வராங்க சொல்லிட்டீங்க.
இல்லை, ஒவ்வொருத்தரும் நான் மெசேஜ் காமிக்கிறேன். இன்னைக்கு ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோ மெசேஜ் அனுப்புறேன், இன்னொரு ஹீரோ டபுள். ஸோ ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. வர முடியாத சூழ்நிலை தான். ஸோ டேரக்டர் எல்லாருமே ஆடியோ லான்ச்சில் பெருசாக கிராண்டாக இன்ட்ரோ பண்ணலாம்னு ஒரு பிளான். பெரிய பெரிய சீஃப் கெஸ்ட்டு வரதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். தேவசரி இன்வைட் பண்ணியிருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச ப்ரொமோஷன் நாங்களும் பண்ணுறோம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நீங்களும் பண்ணுங்க.
இந்த அவங்களுக்கு ஏதாவது
இருக்கீங்களா? ஸ்ருதி நாராயணன் கெஸ்டா போட்டுருக்கீங்க.
அடுத்தடுத்த படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நடிப்போம்.
கடுக்கான என்ன அர்த்தம்? என்ன
சார், கடுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த திருநெல்வேலி பாஷையில எல்லாம் அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்ற மாதிரி எங்க ஈரோடு சைடில் கடுக்கா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கடுக்கன் காது குத்திட்டாங்க அப்படிங்கிறது அந்த மாதிரி மாதிரி அப்படியே கடுக்கா கொடுத்துட்டாங்க அப்படின்னு. யார் யாருக்கு கடுக்கா கொடுத்தாங்கன்னு ஹீரோ ஹீரோயினுக்கா ஹீரோயின் ஹீரோக்குங்கிறது படம் பார்க்கும்போது.
சார், உங்களோட அடுத்தடுத்த படங்கள்ல வந்து ஸ்ருதி நாராயணன் வச்சு நீங்க உங்களுக்கு ஜோடியா நடிக்க வைக்க போறீங்க?
வாய்ப்பு அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக நடிக்கலாம். நல்ல கதைகள் கிடைக்கும் போது கண்டிப்பாக நடிக்கலாம்.
சரிங்க, வேலுநாச்சியாரோட அவங்களோட இது லான்ச் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஹீரோ வந்து இவங்க வந்து ஒரு தவறான முறையில வந்து பிரபலமானவங்க. இவங்களை வச்சு அவங்களை நீங்க இது பண்றதுனால அவங்கள அவமதிக்கிறது தான் உங்களுக்கு தெரியும்.
சார், நீங்கள் தவறான முறையில் நீங்கள் எதை சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இது வந்து ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். அதை அவங்க சப்போர்ட் பண்ணணும் வந்து எனக்கு பெரிய விஷயம். ஆக்சுவலாக தமிழ்நாடு நம்ம ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம பெண்களை எந்த அளவுக்கு உயர்வாக நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட பண்பாடு வெளியே தெரியும். ஆக்சுவலாக அது தமிழர்களோட பண்பாடு எப்பயுமே. அது ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நம்ம 12th முடிச்சுக்கிறாங்க. பட் அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது, இன்க்ளூடிங் சுஹாசினி. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல, அவங்க ஒரு ஓட்டை ஓடுனாங்க ஒரு பஸ் பிடிக்கிறதுக்கு. நானும் அந்த மாதிரிலாம் ஓடி இருக்கிறேன். நம்மளமா இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்னு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு ஆதரவு குரல் கடுக்கா திரைப்படம் கொடுக்கும்.
அவங்க லான்ச் பண்றதை நாங்கள் வர வைப்போம் சார். ஆனா இவங்க மேடம் வந்து அதை லான்ச் பண்றது இவங்களை அவமதிக்கிறது தான் எங்களுக்கு
இல்லை இல்லை, நம்ம நீங்கள் எப்பயுமே அப்படி நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்துல என்றைக்குமே என்ன நடக்குன்னு தெரியும், விக்டிம் ஆகிறவங்க தான் எல்லாருமே. பட் கடுக்கா திரைப்படம் மூலியமா நான் பர்சனலாக சொல்லிக்கிறேன், பெண்களுக்கு எப்பயுமே ஆதரவாக கடுக்கா திரைப்படம் இருக்கும்.
பெண்களுக்கு ஆர்வம்னா என்ன மாதிரி கதை, என்ன சொல்றது?
சார், இது ஒரு ட்ரெய்லர் லான்ச் போது உங்களுக்கே புரிஞ்சிடும். இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். லாஸ்ட் டைம் நம்ம பெரியார் ஒரு போஸ்டர் வச்சு தான் நம்ம பிளான் பண்ணி லான்ச் பண்ணியிருந்தோம். சுபாஷ் சார், டி அம்மா கிருஷ்ணன், சிவா சார்லாம் வந்திருந்தாங்க. அதுதான் எங்கள் படத்தோட மெயின் கோரே. அது ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம், சுவாரஸ்யமான காமெடி கலாட்டா படம் இது. ஒரு அட்டகத்தி களவாணி பேட்டர்னில் இருக்கும் படம் ஃபுல்லாக. ஸோ ஆல்ரெடி படம் பார்த்தவங்களாம் சொல்லிட்டு போயிருந்தாங்க லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லலாம். கண்டிப்பாக ப்ரெஷ் ஷோ கண்டிப்பாக போடப்படும். அந்த டைமில் நீங்களே உங்களுக்கே புரிஞ்சிடும் எந்த அளவுக்கு இது படம் ஹிட் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிடும். கூடிய அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவோம் எல்லா டிஸ்கஷன் முடிச்சுட்டு.
Okay, thank you.
சரிங்க, thank you. ஆனந்தண்ணே கரெக்டாக எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கரெக்டாக பண்ணிடுறாரு. அடுத்த ஆடியோ லான்ச் தான் சொல்லியிருந்தோம். கூடிய விரைவில் எல்லாத்துக்குமே இன்விடேஷன் அனுப்புகிறோம் ஆடியோ லான்ச்சுக்கு. இன்னும் அடுத்த புதுமையை ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களோட ஆதரவு என்றைக்குமே இருக்கணும். பத்திரிகை நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. தமிழ்நாடு நம்ம ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம பெண்களை எந்த அளவுக்கு உயர்வாக நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட பண்பாடு வெளியே தெரியும். ஆக்சுவலாக அது தமிழர்களோட பண்பாடு எப்பயுமே. அது ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நம்ம 12th முடிச்சுக்கிறாங்க. பட் அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது, இன்க்ளூடிங் சுஹாசினி. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல, அவங்க ஒரு ஓட்டை ஓடுனாங்க ஒரு பஸ் பிடிக்கிறதுக்கு. நானும் அந்த மாதிரிலாம் ஓடி இருக்கிறேன். நம்மளமா இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்னு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு ஆதரவு குரல் கடுக்கா திரைப்படம் கொடுக்கும்.
அவங்க லான்ச் பண்றதை நாங்கள் வர ஆனா இவங்க மேடம் வந்து அதை லான்ச் பண்றது இவங்க அவமதிக்கிறதா எனக்கு.
இல்லை இல்லை, நம்ம நீங்கள் எப்பயுமே அப்படி நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்துல என்றைக்குமே என்ன நடக்குன்னு தெரியும், விக்டிம் ஆகிறவங்க தான் எல்லாருமே. பட் கடுக்கா திரைப்படம் மூலியமா நான் பர்சனலாக சொல்லிக்கிறேன், பெண்களுக்கு எப்பயுமே ஆதரவாக கடுக்கா திரைப்படம் இருக்கும். நாட்டு
பெண்களுக்கு ஆர்வம்னா என்ன மாதிரி கதை, என்ன சப்ஜெக்ட்?
சார், இது ஒரு ட்ரெய்லர் லான்ச் ஆகும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும். இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். லாஸ்ட் டைம் நம்ம பெரியார் ஒரு போஸ்டர் வச்சு தான் நம்ம பிளான் பண்ணி லான்ச் பண்ணியிருந்தோம். சுப்பா சார், டி அம்மா கிருஷ்ணன், சிவா சார்லாம் வந்திருந்தாங்க. அதுதான் எங்கள் படத்தோட மெயின் கோரே. அது ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம், சுவாரஸ்யமான காமெடி கலாட்டா படம் இது. ஒரு அட்டகத்தி களவாணி பேட்டர்னில் இருக்கும் படம் ஃபுல்லாக. ஸோ ஆல்ரெடி படம் பார்த்தவங்களாம் சொல்லிட்டு போயிருந்தாங்க லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லலாம். கண்டிப்பாக ப்ரெஷ் ஷோ கண்டிப்பாக போடப்படும். அந்த டைமில் நீங்களே உங்களுக்கே புரிஞ்சிடும் எந்த அளவுக்கு இது படம் ஹிட் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிடும். கூடிய அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவோம் எல்லா டிஸ்கஷன் முடிச்சுட்டு.
Okay, thank you.
சரிங்க, thank you.